எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஒரு சத்தான ரெசிபி, அதுவும் இல்லாமல் ரொம்பவே வந்து சிம்பிளாக செய்யக்கூடிய சாம அரிசியை வச்சு சூப்பராக ஒரு பொங்கல் ரெசிபி செய்ய போகிறோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் எடுக்க போகிறதில்ல. குக்கரில் செஞ்சோம் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து நமக்கு ரெடி ஆகிடுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் அரை டம்ளர் அளவுக்கு சாம அரிசி எடுத்திருக்கேன். பாசி பருப்பு வந்து பார்த்திங்கன்னா கால் டம்ளர் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துருக்குறேங்க. இது ரெண்டையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு 3-4 தடவை வந்து வாஷ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பிளாக் கலர் அளவுக்கு அப்படியே தண்ணி வந்து அழுக்காக இருக்கும். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஊற வச்சு செய்யணும்னாலும் செய்யலாம், இன்ஸ்டண்ட்டாக வந்து செய்யணுனாலும் கொஞ்சம் தண்ணி மட்டும் சேர்த்து வச்சு நம்ம விசில் சேர்த்து விட்டு நம்ம செஞ்சுக்கலாங்க. குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இது வந்து லேசாக சூடானதுக்கப்புறமா கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் கொஞ்சம் கம்மியாகவே வந்து மிளகுத்தூள் எடுத்திருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. நீங்கள் குழந்தைகளுக்கு செய்யணும்னா நான் காரம் வந்து அதிகமாக சேர்த்துலங்க. ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிவிட்டேங்க. கொஞ்சம் சூடு அதிகமாகிடுச்சு அப்படின்னா நமக்கு தீஞ்சிரும் அப்படிங்கிறனால நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. மறுபடியும் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 3/4 டம்ளர் அளவுக்கு நம்ம எடுத்துருக்கோம் அரிசியும் பருப்பு சேர்த்துட்டு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். உங்களுக்கு 3 டம்ளர் தண்ணி வைக்கும்போது தான் உங்களுக்கு, ஏன்னா நம்ம ஊற வைக்கிறோம் இல்லைங்களா, அதனால் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லா குழஞ்சி வரும். பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம களைஞ்சி வச்சுருக்கிற அரிசியும் பருப்பையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வந்து இதை தனியாக வேக வச்சுட்டு கூட நீங்கள் தாளிப்பு பின்னாடி சேர்த்துனாலும் சேர்த்துலாம். இல்லை ஒரே இதாக வேலை முடியட்டும், ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து திடீர்னு பசிக்கும், அவங்களுக்கு டக்குன்னு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கூட நீங்கள் ஒரே இதாக தாளிச்சு விட்டு செஞ்சுக்கலாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 விசில் வரைக்கும் விட்டேன். நல்லாவே வெந்து வந்துருச்சுங்க. நம்ம வந்து பச்சரிசியில் செஞ்சாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி வச்சா தான் உங்களுக்கு நல்லா குழைவாக ரொம்ப நேரம் வந்து அது இறுகி போகாமல் இருக்கும். இந்த மாதிரி வந்து சிறுதானியத்தில் நீங்கள் எந்த அரிசியில் பொங்கல் செஞ்சாலுமே கொஞ்சம் நல்லா தண்ணி வந்து சேர்த்து வச்சுக்கோங்க.
இந்த ரெசிபி வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க, பார்க்குறக்கும் சரி செய்யறதுக்கும் சரி. ஆனால் டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.